எங்களுக்கு யூடியூப்பால் வந்து கிடைத்த நன்மைகள், எங்களுக்கு வந்து கிடைத்த வரங்கள், அதாவது இப்போ நீங்கள் கட் பண்ண வேணாம்னு சொன்னதுக்கான மெயின் காரணம் என்ன? சப்ஸ்கிரைப் பண்ணுற வந்தது ஒரு உயிருக்கு சமன் என்ன? அப்படி கேட்கல எங்களை நேசித்து பார்க்குறவங்க வந்துட்டு ரொம்ப பேர்.
கேவலமான ஆக்கள் இந்த ஃபோட்டோ இருக்குதுல.
அப்படி சொல்லாடா. உள்ளமெங்கும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது என்ன இந்த வாழ்க்கையின்.
என்ன வச்சுக்கிறீங்க?
யாரடாப்பா அந்த பொடியின் அப்பா
ஓ,
வந்து உள்ளே அள்ளி போட்டு விடக்கா மேலாள் தந்தேன்னு சொல்லி. அப்போ இதை வந்து நாங்கள் முக்கியமான பாசல் பா கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். உண்மையிலேயே இந்த யூடியூப்ன்ற வந்துட்டு ஒரு எல்லாருக்குமே வந்து ஒரு சின்ன ஒரு வருமானமாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து அது மூலமாக வந்து நிறைய ஒரு பிடிச்ச ஆக்கள்றாப்பா அவங்கெல்லாம் சாரா.
அது சாராவை தந்தது.
அப்போ எங்களுக்கு கிடைத்த வரங்கள்னு சொன்னால் எங்களுடைய மக்கள் தானே, அவங்களுடைய அவங்க தார ஒரு ஆதரவால் நாங்கள் கொஞ்சம் காசு பணம்ன்ற வந்துட்டு இன்றைக்கு வரும் நாளைக்கு போவோம். ஏன்னா நாங்கள் சாகும்போது பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை, பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே, அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீந்திடுமோ.
பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்ந்திடுமோ.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது.
நான் அனுசியா.
உங்களுக்கு பேர் இல்லையே? ஆ ஓகே. இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அது வந்துட்டு எங்களுடைய மல்லாவி சித்தி என்ன சாரு சித்தியினுடைய வீட்டை வந்து நாங்கள் இன்றைய தினம் நிற்கிறோம்.
ம்,
அப்போ பார்த்துருப்பீங்க வந்துட்டு இன்றைய நாள் வந்துட்டு என்ன நாள்ன்னு சொன்னால் உண்மையிலே வந்துட்டு நேற்றைய ஓய் ஆ இன்றைக்கு வந்து ஜான்சன் என்ன நாள்னு சொல்லி தெரியுமோ?
இன்றைக்கு என்ன நாள்? என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை.
ஓ,
ஆ ஓ
என்ன?
செவ்வாய்க்கிழமை
அதாங்க, அதான் கூடுதல்.
இஞ்சடா இன்றைக்கு என்ன இன்றைக்கு என்ன
மிக முக்கியமான ஒன்றும் இருக்கு. அது சர்ப்ரைஸாக இந்த கிடைக்க சொல்லு.
ஓ அதாவது அதாவது வந்து நான் சர்ப்ரைஸும் நான் சொல்லுவேன் முன்னுக்கு என்ன, அப்புறம் எங்களுக்கு இல்லை பேச்சு போலும் என்ன.
ம்,
அப்போ அதுக்காக நாங்கள் எங்களை கொஞ்சம் பாதுகாத்து கொள்ளணும் என்ன.
கண்டிப்பாக.
ஓகே. அப்போ இன்றைய தினம் வந்துட்டு எங்களுடைய அம்மாவுக்கு வந்துட்டு பிறந்த நாள் என்ன. அப்போ பிறந்த நாள்னு சொன்னால் ஆ எங்களுக்கு தெரியாதோ.
ஆ ஆ சொன்ன பிறந்த நாள்
ஆ அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ பிறந்த நாள்னு சொன்னால் நாங்கள் எல்லார்ட்ட பர்த்டேக்கும் வந்துட்டு கேக் வந்துட்டு கட் பண்ணுறது.
என்ன தெரியாது.
ஆனால் இன்றைய தினம் வந்துட்டு அம்மாவுக்கு வந்து நான் இரவே வந்து பிளான் போட்டான் இப்படி எல்லாம் வந்து கேக்கு கட் பண்ணுவோம்னு சொல்லி ஜான்சன் தான் இரவு சொல்லியிருந்தார் வந்துட்டு. அப்போ அந்த கேக்கு கட் பண்ணுறக்காண்டி வந்திருக்கு அம்மா சொன்னா வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு எனக்கு கேக்கே கட் பண்ண வேணாம்னு சொன்னவ. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எனக்கு தெரியலை. அப்படி இருந்து நான் விடையில ஒரு அடியினப்படுத்தி இல்லை இல்லை வெட்டோணும் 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 வெட்டோணும்னு சொல்லி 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 எனக்கு களைச்சி போனேன். கடைசியில் அடியும் போல ஒரு கட்டம் வந்து நான் ஓடிட்டேனே நம்ம.
ஓ அப்போ அப் அந்த கேக்கு வெட்டாக்கான காரணம் வந்து அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அம்மாவை வந்து நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்வோம். இந்த நேரத்தில் நாங்கள் அது சொன்னால் இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான வீடியோ.
கடவுளே.
ஆனால் இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு அம்மா வந்து இதை வந்து நாங்கள் கேட்டு தெரிவிஞ்சிட்டு போட்டு அடுத்தடுத்த கட்டங்கள் வந்து போவோம். என்ன அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை புதுசாக பார்க்குற நீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்று சொல்லிக்கொண்டு இப்போ பெஸ்ட்டு கேள்வி வந்து எங்களுடைய அம்மாக்காண்டி கேட்டுட்டு நாங்கள் இன்னும் பல பல விஷயங்கள் கதைக்கு இருக்குது, பல பல விஷயங்கள் உங்களுக்கு காட்ட இருக்குது. அவ்வளோ தேவை வந்து நாங்கள் இப்போ காட்டுவோமே.
பல பல
நான் என்ன சொன்னால் இப்போ தான் வந்து சொன்னோம் நம்மளுங்கடியா ஜான்சன் அண்ணாட வீட்டை வந்து நான் ஜான்சன் நான் ஏற்றுறக்காண்டி வந்து இப்போ தான் ஏற்றி போட்டே வந்து இந்த காத்துக்குள்ளால போய் ஏற்றி கொண்டு வந்தேன்.
பல பல.
அதான் கொஞ்சம் பல பல பக் பக்குன்னு அடிச்சு கொண்டிருக்கு.
காத்துக்கால பறந்து போனீங்களோ?
ஏன்னா இவர் ஒரு ஆள் தானே காத்தால வாகனம் ஓட.
இல்லை, காத்துக்கால போனவரா?
ஐயோ அப்படின்னு இல்லை, தெரிஞ்சா நான் வந்து இப்போ உள் ரோட்டுக்கும் ஓடி திரியிறது.
ஓ உள்ளுக்குள்ளால
இப்போ நான் சுதந்திர பறவை தானே.
லைசன்ஸ் வந்துட்டேன்.
அப்போ அதனால வந்து இப்போ எல்லா இடமுமே போகிறேன்னு வந்துட்டு சரி இப்போ நாங்கள் கணக்கு கழிச்சு கொள்ளலாம். இப்போ அம்மா வந்து கேட்போம் கேட்போம் கேக்கு இப்போ நீங்கள் கட் பண்ண வேணாம்னு சொன்னதுக்கான மெயின் காரணம் என்ன?
ம்
வருஷம் வெட்டலை அது. நான் போன வருஷம் அந்த கனடா நான் அப்பா அந்த இதுக்கு போனாங்கன்னு செத்த விட்டு போயிட்டு அதனால் வெட்டையில்.
ம் ம்
அதே போல் இந்த வருஷம் வந்து நான் கேக் வெட்ட விருப்பம் இல்லை. சிம்பிளாக சொல்லியாச்சு என்ன ஜான்சன், ஒரே பேச்சு.
அதுதான்.
சரி ஓகே. உண்மையிலே வந்துட்டு அம்மாவுக்கு இந்த வருஷம் கேக்கு கட் பண்ண விருப்பம் இல்லைன்னு சொல்கிறா.
நிறைய கேக்குக்கு மூவாக்கு மொத்தம் வராதோ?
அதான் மெயின் பிரச்சனை.
ஓம் போகலாம் அப்படியே நாங்கள் பான் வெட்டிக்கலாம் இல்லைண்ணே?
ஒரு ராத்தில் கான் பண்ணிடும்.
ஓ இல்லை, நாங்கள் இப்படி வீடியோவில் இரவு காட்டாட்டியும் நாங்கள் உண்மையிலே வந்துட்டு இப்போ அம்மாவுக்கு வந்து நாங்கள் கேக்கு கட் பண்ண போகிறோம்.
கட் பண்ண தான்.
இப்போ இல்லை இரவுக்கு நாங்கள் கட் பண்ண போகிறோம். சும்மா நார்மலாக எங்களோட வீட்டை வச்சு கட் பண்ண போகிறோம்.
இரவு
நம்ம என்ன ஜான்சன் இரவுக்கு பிறகு செய்யாம
இரவு செய்தானே?
அதுக்கு தான் பிள்ளை வந்து.
அதுதான். ஓ
ஓ
ஓகே. அப்போ உண்மையிலே வந்துட்டு இதான் வந்துட்டு அம்மான் ரீசன் வந்துட்டு அப்போ அதனால் வந்து நாங்கள் சில பேர் வந்துட்டு நான் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைப்பேன். மற்றபடி வந்துட்டு யூடியூப்பில் வந்துட்டு இந்த முறை அம்மா கேக்கு கட் பண்ணுற வந்துட்டு இந்த முறை வரான்ற வந்து நான் சொல்கிறேன். நான் உண்மையில வந்துட்டு கவலையாக தான் இருக்கேன்னு சொன்னால் போன வருஷமும் கட் பண்ணல, இந்த வருஷம் கட் பண்ணல. இந்த வருஷம் கட் பண்ணாததுக்கான ரீசன் வந்துட்டு எங்களோட ஃபேமிலிக்கு வந்து தெரியும், என்ன ரீசன் சொல்லிட்டு தெரியும். அப்போ அது தெரிஞ்சு கொஞ்சம் மனஸ்தாபத்தோடு இருக்கிறபடியால் வந்து நாங்கள் கட் பண்ணல. சரி பிரச்சனை இல்லை, ஒவ்வொரு வருஷமும் வரும் தானே, வரைக்குள்ள கண்டிப்பாக வந்து கட் பண்ணுவோமே.
கண்டிப்பாக. இது என்ன, இது கேக் கட் பண்ணுறலாம் ஒரு விஷயம் என்ன அது?
அதான் அதான். அப்போ இன்றைய தினம் வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம், அதாவது வந்து மெயின் காரணம் வந்துட்டு என்னுடைய பிறந்த நாளுக்காக வந்து
ஆனால் உண்மையாக ராத்திரி என் பர்த்டேக்கு முதலாவது விஷ் பண்ணினா ஜான்சன் தான். பதினொன்று ஐம்பத்தொம்பது நான் கால் பண்ணிக்கல, ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்பது கால் பண்ணிக்கல.
ஓ ஐம்பத்தெட்டு. ம்
பிறகு நான் நித்திரையா போட்டேன். பிறகு தான் பார்த்து அலர்ட் வந்திருந்தது.
நித்திர நீங்கள்.
அப்புறம் ஒரு வீடியோ ஒன்று எடிட் பண்ணி போட்டிருந்தேன் நீங்கள் அக்கா செல்லம் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி.
ஓ
ரொம்ப நன்றி ஜான்சனுக்கு. தம்பிக்கு நன்றி சொல்லக்கூடாது.
அதுதான்.
ம்
யார் யோசிக்கிறேன், நானும் இப்படியா சொல்லலாம் போனேன்.
அதே போல் அதுவும் வந்து பதினொன்று சரி பன்னெண்டு மணிக்கு அரை கால் ஓடி வந்து ஹாப்பி பர்த்டே அம்மாவா. ரெண்டாவது ஜாது,
மறந்து விடா தெரியுமோ?
ம்
மூன்றாவது அப்பா, அப்படி எல்லாருமே.
ம்
ம் ஜீவானித்திர
ம் ஈவா சரி சரி ஓகே. அப்போ உண்மையில வந்துட்டு இதான் வந்துட்டு அம்மான்ற ரீசன் வந்துட்டு உண்மையில வந்து இந்த இன்றைய தினம் இந்த வீடியோ ஏன் பதிவுன்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால், எங்களுக்கு யூடியூப்பால் வந்து கிடைத்த நன்மைகள், எங்களுக்கு வந்து கிடைத்த வரங்கள், அதாவது வந்துட்டு வரங்கள் என்று சொன்னால் உண்மையிலே வந்து எங்களுடைய வீடியோ பார்க்கும் உள்ளங்கள் என்ன, உண்மையிலே வந்துட்டு இவ்வளவு காலமாக வந்து எங்களுக்குன்னு சொல்லி ஒரு பன்னெண்டாயிரம் உறவுகள் வந்து இருக்காங்க.
ம்
அப்போ இருக்கைக்குள்ள வந்துட்டு ஒரு உசுரன்று வந்து ஒரு சப்ஸ்கிரைபர்ன்ற வந்தது ஒரு உயிருக்கு சமன் என்ன. அப்படி கேட்கல எங்களை நேசித்து பார்க்குறவங்க வந்துட்டு ரொம்ப பேர் இருக்காங்க. அப்போ என்னுடைய பர்த்டேக்காக வந்து அவங்க கொஞ்சம் கிஃப்ட் வந்து தந்திருக்காங்க. நான் உண்மையிலே வந்து அதை வந்து அன்றைய தினம் வந்து என்னால் கதைக்க முடியலாம் சூழ்நிலையாக போயிட்டேன்னு சொன்னால், வீட்டே வந்து சின்ன பிள்ளைகள் அப்படி பசியில் கொஞ்சம் ஓடுபட்டு தெரிஞ்சபடியால் அவரோட சித்தி செஞ்ச சாப்பாடோட அந்த வாசங்கள் வந்துட்டு
நல்ல டேஸ்ட். அன்றைக்கு வந்து நல்ல
நல்லா இருந்தா.
ஓ சுழட்ட வழுகிட்டு எங்களை. அப்போ அதோட நாங்கள் மினக்கட்டுட்டோம். அப்போ இன்றைய தினம் எங்கள் என்ன நேசித்து தந்த கிஃப்ட்டுகளை தான் வந்துட்டு எங்களுடைய உறவுகளுக்கு வந்து நாங்கள் பகிர்ந்து கொள்ள போகிறோம்.
ஓ, ஜான்சன் தந்ததும் என்னது, நாங்கள் இன்னும் உடைச்சு பார்க்கல,
ஓ
உடைச்சு பார்க்கல. அதாவது அதாவது ரெண்டு கேவலமான ஆக்கள் இந்த ஃபோட்டோ இருக்குதுல.
ஒன்றே தான் பார்க்க போகிறோம்.
அப்படி சொல்லாடா.
ஏன் அப்படி சொல்கிறீங்க? சே, இண்டே தான் பார்க்க போகிறோம். வேணா உண்மை எனக்கு அதுக்கு என்ன இருக்குன்னு தெரியாது.
ஓ ஆ சரி ஓகே. அப்போ வெயிட் பண்ணி பாருங்க. இன்றைக்கு இதை தான் பார்க்க போகிறோம். ஜீவா அதுக்கு அடுத்தாங்க
அந்த லேண்ட் மாஸ்டரை திருப்பி விடுங்க.
அந்த வேனை கேடிஹெச் அப்படி திருப்பி கொண்டு வந்து இதுக்குள்ள விடு, அப்போ தான் பிரிக்கலாம். என்ன இடம் காணும் பின்னால
உடன் காணும்.
கொஞ்சம் பின்ன போங்க, நான் காணாது.
இல்லை.
காணும் காணும் கொண்டு வா ஜீவா.
சரி மடக்கேடு உண்ட ஏடி லைசன்ஸ் தானே கொண்டா.
ஜான்சன் பிரேம் ஓப்பன் பண்ணுறாரு ஜாபி.
ரைட் ஓகே.
இதான் ஜான்சன்.
உள்ளமெங்கும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது என்ன இந்த வாழ்க்கை என்று.
என்ன வச்சுக்கிறீங்க?
சாமி பாடுங்க.
இல்லை அதை ஒரு நாள் கூப்பிட சொன்னாப்பா கூப்பிடு, பேரை சொல்லி துளைஞ்சாலும் இடக்குள்ள கூப்பிடும்.
ஒழிச்சு பா.
இப்போ எங்களுடைய இந்த ஹிப்டோல வந்து உடைக்கிறதுக்கு முன்னால ஒன்று சொல்லணும்,
ம் என்ன
என்னது?
உங்களோட பேரை சொல்லி போட்டால் உடைக்கணும்.
ஆ தெரியுது. ஏன் நல்ல சார், என்ன பேர் தெரியாது எல்லாருக்கும்.
சரி ஒன் டூ த்ரீ ஸ்டார்ட்.
எட்டி பாபு
அந்த காட்டுட
தலை ஊத்துறாங்க.
இந்த கருப்பு சட்டை யாரடாப்பா அந்த பொடியின் அப்பா
தலைவில இருக்கு.
ஓ சூப்பர்,
தாங்கலாம் கிடக்கா.
ஆ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு புரியும். நானே பார்க்கல.
நல்லா இருக்கும். பயங்கர வித்தியாசம், நல்ல வடிவா இருக்கு.
ஐயோ அழ அழுகாம தான்.
ம்
நியாயமான விலை வருமே.
ஓ நியாயமான விலை தான்.
ஜான்சன் காட்டுவோம். அது காட்டையா
இதை கொண்டுடா.
எங்களோட அன்பு தம்பி ஜான்சன்
சட்டப்படி ஆகிறாங்க.
ஆ ஃப்ரேம் நான் வேண்டியே தான் பார்க்குறேன்.
நல்லா இருக்கேன். ஆ பேக் பண்ணி தந்துருக்காங்க.
அப்படியே பேக் பண்ணி தந்தது.
நல்ல ஸ்டாண்ட் எல்லாம் வச்சுக்கிறாங்க என்ன.
ம்
Okay super, thank you.
welcome.
Thank you so much அண்ணன்.
ம்
உண்மையிலே வந்துட்டு
நல்ல வடிவாக தான் இந்த கேஸ் ஸ்டைலை பார்த்தா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் கிடக்கு.
எப்படி சொல்ற அண்ணா தம்பி,
ஒரே மாதிரி தான் கிடக்கு. ஏண்டா எண்ணெய் வைக்காத மண்டை ரெண்டும்.
எண்ணெய் வைக்காத மாட்டேன்.
ஓ அண்ணா தம்பி என்று சொன்னா வந்துட்டு இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உண்மையிலே வந்துட்டு எப்படி சொல்ற, தேடினாலும் தேடினாலும் கிடைக்காத வரம் என்று சொல்ற வந்துட்டு இந்த அண்ணா தம்பி, அடுத்து அக்கா தங்கச்சி, அக்கா அண்ணா தம்பி அப்படி சொல்ற வரம் தான் வந்து உண்மையில என்ன. அப்படி கேட்கல வந்துட்டு எனக்கு வந்து இப்படி ஒரு கிடைச்சுன்னு சொன்னா உண்மையிலே ஜான்சன் அண்ணா வந்துட்டு ஒரு கூட பிறந்த சகோதரன் போல வந்து பலர் என்ன இப்படி என்ன சொல்ற, அண்ணான்றதை தாண்டி அந்த ஃப்ரெண்டெல்லாம் வந்து எப்படி இருப்பாங்களோ அவ்வளோ தன்னிட்ட இருக்கிற பர்சன்லையும் சொல்லி கேட்பாங்க, அவர்கிட்ட இருக்கிற பர்சனையும் சொல்லி கேட்பாங்க.
ம் கண்டிப்பா
அந்த கஷ்டமோ துன்பமோ இருந்தாலும் அதை குறித்து எல்லாமே வந்து சொல்கிறேன்னு சொன்னால் அப்படி தான் நாங்கள் பலர் என்ன போமா இல்லையோ.
ம் ஆமாம் அப்படிதான்.
கை போடுங்க.
ரைட். உண்மையில எப்படி சொல்ற, கிடைக்காத தேடினாலும் கிடைக்காத வரம்னு சொன்னால் இப்படி தான் இருக்கணும்.
நல்லா இருக்கு, நல்ல டிசைனு நம்ம நல்லா இருக்கு.
ம்
ம் அதுவும் இந்த
அதை விட ஆட்கள் தான் டிசைனாக இருக்கு.
ஓ சூப்பராக வடிவாக இருக்குங்க ரெண்டு பேரும்.
ம் ம் அதோட பெரிய இந்த வடிவுக்கு யாருடாப்பா கிட்ட நிற்கிறேன் உங்களை கதையிலண்டா என்னத்தை
அதுதான்.
நல்ல கதை.
சொல்கிறேன். ஓகே, அப்போ இன்னும் கொஞ்சம் கிஃப்ட் வந்துருக்குது.
இதுவும் வந்து நல்ல வடிவாக கிடக்கு.
ஓ
எனக்கு அது நல்ல படம் செலக்ட் ஆகியிருக்கிறாங்க உண்மையிலே.
ஆனால் இப்போ எனக்கு என் பர்த்டே வந்த நாள்ல இருந்து இந்த போட்டோ நிற்கிற பொடியை நேரம் என்னால் மதிக்கலாம் கிடக்கல்ல.
ம்
அதான் நல்ல விடியாது புழுவாம.
ஓ கேமரா நல்லா போய் சொல்லியிருக்குது.
ஓ அதான் உண்மை.
ம்
ஓ பாருடா. இல்லை உண்மையில அப்படி எப்படி சொல்ற, விஜயண்ட கிட்ட கிட்ட நிற்கிறான் இந்த போஸ்ட் வந்து தெரியுமோ?
விஜய் ஃபேன்ஸ் கோவிக்காதீங்க.
அடிக்கா எங்க வீட்டு அங்கே ரோட்டு கண்டா. உண்மையில வந்துட்டு இது வந்து யார் தந்தேன்னு சொன்னா பட்டிக்கோல இருக்கக்கூடிய எங்களுடைய தபு
வடிவா இருக்கானா.
தப்பு நான்
நன்றி
தபு அக்கா.
தப்பு தப்பு இல்லை வாச்சிட்டு.
ஆ தபு அக்கான்றவ வந்து தான் இது வந்துட்டு தந்திருக்காங்க.
தாபு பட்டிக்கல தாபு தப்பு
உண்மையிலே வந்துட்டு இந்த இடத்துல வந்து நான் அவங்க வந்து எவ்வளோ தூரமாக இருந்தாலும் என்ன வந்து ஒரு தம்பியாக நேசித்து அந்த கிஃப்டை வந்துட்டு தந்திருக்காங்கன்னு சொல்லிக்கல ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா நன்றின்னு சொன்னால்
உண்மையா தாபுக்கும் நன்றி.
அதுவும் பெட்டிகளோலேருந்து ஒரு
ம் பட்டிகளோலேருந்து ஒரு ரெண்டு பேர் மூலமாக இந்த கிஃப்ட் வந்திருக்குது.
வந்திருக்கான ஸ்பெஷல் தான். ம்
உண்மையிலே வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி தான் இந்த இடத்துல நாங்கள் சொல்லுவோம். என்ன ஓகே, அப்போ இன்னும் கொஞ்சம் கிஃப்ட் வந்திருக்கு. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அனுச்சித்தி அந்த வாசல் டிஷர்ட். ஓ பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கம்
நல்லா இருக்கு, நல்லா
சிம்பிள் ஆஃப் ஸ்ட்ராங்னு இருக்குண்ணே.
சிங்கம் அதான் நான் அதான் நான்.
சிம்பிள் ஸ்ட்ராங் ஆஃப் ஸ்ட்ராங்
ஓகே, அப்போ இது வந்து எங்களுடைய சித்தி தந்தது.
கொண்டு வரோம் என்ன.
அதுதான்
ம்
அப்போ தம்பி மற்ற டேய்
அது அதானே அது பெரிய பட்டிய. சரி என்ன கிடக்கு
இல்லை இல்லை மெதுவாக அது ஊர் மூட்டை எல்லாம் கிடக்கு.
சட்டை உடஞ்சி விட்டுருந்தது
அப்போ ஓகே இங்கே நான் தம்பி தம்பி
அது ஒன்று அடிஞ்சுக்கிறாக்கா.
புரியுங்க.
ஓகே,
இது வந்து எனக்கு நீண்ட நாள் ஆசை. இப்போ கண்ணால போட்டு தானே உடைச்சிப்பாம என்ன இருக்கணும் என்ன அது.
நான் அப்படி அந்த ஓட்டைக்குள்ளால பார்த்தேன்னா தெரியா,
அதான் நான் கூடாத பழக்கம்.
அதில் பேக் பண்ணி தான் அனுப்பியிருக்கு.
நான் சும்மா சொன்னேன். ஆனால் இல்லை தூரத்துல இருந்து
கடும் பாக்கு பேக்கிங்கில்
ம் இதுவும் அங்கே இருந்தா வந்தது.
வந்ததானே. அப்போ ஓ இது வந்து உள்ளே அள்ளி போட்டு கிடக்கா மேலாள் தந்தேன்னு சொல்லி.
பட்டிக்கலாம்
வேற என்ன?
அப்போ இதை வந்து நாங்கள் முக்கியமான பார்சல் பா கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
எங்களுக்கு தெரியும்.
கடவுளே அப்படியே தூக்கம் வேணும்.
ஒன்றும் தூக்கணும் அப்புறம் நான் ஓட்டுறோம். சு
ஓ எல்லாம் ஜான்சனுக்கு வடிவான கலர் தான் கிடக்கு.
நினைத்தேன் வந்தா நூறு வயது.
அது வெள்ளைக்கு
ஓ என்னம்மா
சரி யார் எழுதி போட்டிருக்கு?
ஜான்
இது வந்து பொன்னன் குணவாளு.
சைஸ் ஓகேயோ.
குணபாலு.
ஓ நான் வந்து தெரியும் தானே வந்து பெக்கியா தான் வந்து போடுறேன்னு சொல்லிட்டு.
ஓ மற்றது உங்களோட சைஸும் அப்படி சைஸ் தானே.
ஓ பெக்கியான சைஸ்.
ஓ உங்களுக்கு கேட்ட மாதிரி கேட்கக்கூடாது.
ஓ அப்போ
ஆடோ நல்ல ஜீன்ஸ்,
ம்
பரவாயில்ல, உண்மையில வந்துட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணியிருக்காங்க.
நல்ல கலர்.
ஆனால் இடுப்பு சைஸை கொஞ்சம் பார்ப்போம்.
ஓ பெரிய ஒரு காய்ச்சட்டு
இடுப்பு சைஸ் ஓகே.
என் இடுப்புக்கு போட போறீங்க?
ஓகே, எனக்கு பிடிச்ச எனக்கு பிடிச்ச
இதே இதையும் சேர்த்து போடணும்.
உண்ட உண்ட உடுப்பு சைஸும் அக்கையின் உடுப்பு சைஸும் ஒரே மாதிரி
போல வந்துட்டு செலக்ட் பண்ணியிருக்காங்க என்ன.
ஒன்று கிட்டத்தட்ட ஒன்று தானா?
ம் ம் உண்மையில வந்துட்டு எப்படி சொல்கிற, எனக்கு இந்த ஜீன்ஸ்ன்னு சொன்னால் ஒரு தனி விருப்பம் உண்டு என்ன.
நல்ல மேட்சிங்காக இருக்கு.
உண்மையில அதை விட வெள்ளை கலர் ஜீன்ஸு,
இது கருப்பு ஷர்ட்டுக்கும் போடலாம் என்ன,
ஓ, கருப்பு சட்டை
கருப்பு ஷர்ட்டும் போட்டா இந்த ஊரே திரும்பி பார்க்கும் என்ன.
நல்லா இருக்கும்.
திரும்பி பார்க்கும்.
ஓ
நல்லும் பாருங்க இந்த லெவலில். ஆனால் இதுவும் நல்லா இருக்கு, நல்ல கலர்.
இது நல்ல லைட் கலராக இருக்கு.
ம்
அப்போ இது யார் தந்தது? அது
இது வந்து பாருங்க, அது வெளியுக்கும் தானே தந்தாள்
தாவோ.
பாப்போம்
இது ஜது ஒன்றா அடிச்சு கிடக்கு.
அப்படின்னு சொன்னால் வந்து இது வந்து எங்களுடைய பட்டிகளோ சேர்ந்த ஆக்கள்லாம் வந்து தந்திருக்காங்க.
ம் இதுக்குள்ளேயும் அதே மாதிரி ஒரு உடுப்பு ஒரு ஓ டிஷர்ட்.
அப்போ இதுக்குள்ள டிஷர்ட் தான், ஒரே டிஷர்ட் தான். நல்ல கலர்
நான் நினைக்கிறேன் தம்பிக்கு விதவிதமாக கலர் இதில் வந்திருக்கு டிக்டாக் எடுத்து போகிறேன்னு சொல்லி.
கலர் கலரா கலர் கலரா. ஓ வடிவா
நமக்கு பிடிச்ச ஆக்கள்றாப்பா அவங்கெல்லாம்.
அது சாராவை தந்தது.
சாரா தான் சாரா தான்.
உடுப்போட பேர் நேம் என்ன, பிராண்ட் நேம்.
சாரா
காய்ச்சிட்டு இன்னும் கொஞ்சம் கட்டி அடுத்திருந்தா இன்னும் கொஞ்சம் சுலபமாக இருந்திருக்கும் எங்களுக்கு தெரியுமோ.
ம்
நல்ல டிஷர்ட் என்ன ஜான்சன், நல்ல
ம்
ம் ஆனால் உண்மையிலே கொஞ்சம் என்ன எனக்கு பிடிச்ச போல எல்லா உடுப்பும் வந்து இந்த முறை அமைஞ்சிருக்கு என்ன.
கலர்.
அந்த உடுப்பு கடையில் போய்
எனக்கு இந்த கலரும் பிடிச்சிருக்கு. நல்லா இது
பாரு
உடுப்பு கடை ரிவ்யூ காட்டுற மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு. ஓ
பாரு பாரு, இந்தா பாரு இந்தா பாரு.
இது வடிவா இருக்குல்ல, நல்லா இருக்கு.
ஆ யான்சன்
ம் லைட் கலர்ல நீட்டு.
திருப்பி காட்டு.
ம்
யான்சன் ஆ இந்தா பாரு இந்தா பாரு, இந்த காத்துக்கு என்ன பிடிக்கும் பாரு.
பிடிக்கும்.
நல்ல
இல்லாட்டி இப்படிங்க கொஞ்சம் பாருங்கோ, நல்ல உடுப்பு.
இங்க பாருங்க காய்ச்சட்டையா வெள்ளை ஜீன்ஸு டிஷர்ட்டு.
அது புதுசாக போட்டு உடுப்பு கடை
உடுப்பு கடை ஜது
சரி, இந்த அந்த டிக்டாக்ல வருது ஐயா பைரவுக்கு.
இரவுக்கு வந்துடும்.
ஓ ஓகே
வடிவா இருக்குமே. இந்த டிஷர்ட் நல்லா இருக்கு. ஆனால் கடை டவுட்டாக கிடக்கு, அது கலவாக இருக்குமோ?
ம் அழகா இருக்கும், ஃபிட்டாக இருக்கும் அவனுக்கு சும்மா.
ஆ ஓ
தம்பி எனக்கு என்ன போட்டான் பாடி ஏன் சார் அம்மா பெத்த புள்ளைன்னு சொன்னால் சொல்ல வேணும். அம்மாண்ட வடிவுக்கு நாங்கள் இப்படி வடியா வேணா ஏன் சொன்னா
ம் ம்
அது சரியோ,
ஆ ஆ சும்மா அது
பாவம் ஓ மண்டபடியான
என்ன செய்யறது பழகினதுக்காண்டி ஓமன் வந்து
ஓ அப்புறம் நான் பண்ண கோல் எடுத்து சொன்னா தானே இப்படி ஒன்று கதையங்க உண்டு அப்போ நீ ஹேக்கு தானே.
இப்படி ஒன்று காயங்க உண்டு.
சரி ஓகே, உண்மையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இவ்வளோ கிஃப்டேயுமே வந்து என்ன நேசித்து அந்த தபு அக்காக்கள் வந்துட்டு பெட்டிக்குள்ள இருக்கிறவங்க அவ்வளோ தூரத்தில் இருந்து என்னுடைய பர்த்டேயை முன்னிட்டு இவ்வளோ கிஃப்ட்டுமே வந்து தந்திருக்காங்கன்னு சொன்னால் உண்மையிலே வந்து அவங்க வந்து எங்கள் மேலே வச்சிருக்கிற ஒரு அன்பு என்ன, அந்த அன்பு நிமித்தமாக வந்து அவங்கள்ட்ட வந்து நான் சொல்லிக்கிறேன், உங்களுடைய அன்பே வந்து எங்களுக்கு காணும் என்ன.
அனுப்பியிருக்காங்க.
அப்படி கேட்கல வந்துட்டு இவ்வளோ கிஃப்டோ இல்லைன்னு சொன்னால் இது பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் பண்ணணுமா அப்படி நீங்கள் நினைக்காதீங்கன்னு சொல்லி நான் பல தடவை வந்து சொல்லியிருக்கேன். நம்ம என்ன சொன்னால் அவங்க வந்துட்டு எங்களுடைய ஃபேமிலி எஸ்கே ஃபேமிலின்னு சொன்னால் யாருக்கெல்லாம் ஏதாச்சும் ஃபங்க்ஷன் வந்தாலுமே அவங்க வந்துட்டு ரெண்டு பேர் சேர்ந்து அந்த கிஃப்ட் வந்து செய்கிறவங்க. அப்போ நான் சொல்லியிருந்தேன் வந்துட்டு இல்லை இதெல்லாம் பிரச்சனை இல்லை வேணாம்னு சொல்லி. ஆனால் அவ்வளோ தூரத்துலேருந்து இந்த ரெண்டு பேருமே வந்து இதை கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் அனுப்பி என்னுடைய பர்த்டே அண்டே அதை கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் உண்மையில் வந்து ஒரு பெரிய விஷயம் என்ன.
உண்மைதான்.
அப்படி கேட்கல ரொம்ப நன்றியை தான் நாங்கள் இந்த இடத்துல சொல்லுவோம் உண்மையிலே.
கொரியர்லையா வந்தது?
ஆ இது வந்து பஸ்ஸில் வந்தது போல இருக்கு.
கொரியரில் வந்ததா? பஸ்ஸில்
பஸ்ஸில் வந்து இல்லாட்டி என்ன சித்தி மூலமாக வந்த போல இருக்கு. ஓ சித்தி மூலமாக.
சரியா சார் மூலமாக தான் வந்து
ஓ எனக்கு என்னன்னு சொல்லி தெரியல, அண்டே சித்தி தான் கொண்டு தந்துவாங்க. அப்போ என்ன மூலம்னு சொல்லி தெரியல. அப்போ இதே போல தான் வந்து உண்மையிலே வந்து பல உறவுகள் வந்து எங்களுக்காண்டி வந்து இருக்கிறாங்க. என்ன என்னம்மா உண்மையிலே வந்து நாங்கள் யூடியூப்பில் வீடியோ போட்டாலோ இல்லாட்டி யாருக்கு வந்து ஏதாவது ஃபங்க்ஷன் சொன்னாலோ இல்லாட்டி ஏதாச்சும் நடந்த சம்பவங்கள்னு சொன்னால் கூட வந்து அவங்க வந்து தங்களுடைய ஒரு ரத்தம் போல் வந்து எங்களோட பார்த்து எங்களுக்குன்னு சொல்லியிருப்பாங்க. உண்மையிலே இந்த பர்த்டே வந்தது வந்து நான் இரவு ஒரு பன்னெண்டு மணி அப்படி தான் யூடியூப்பில் போஸ்ட் ஒன்று போட்டது. வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வந்து நிறைய பேர் போட்டிருந்தவங்க. கொமெண்ட் மெசேஜ்ன்னு சொன்னால் பார்க்கலாம் காட்டுமே ஜான்சன் நான் ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று காட்டினாலே நான் இது கூட பார்க்கலாம் இருக்குது.
ம் பார்க்கல. அதான் என்கிட்ட ஒரு கொமெண்ட்டும் அதில் இல்லை, அதான் பார்க்கல.
இவர் ஓ பார்க்கலான்னு சொன்னேன்னு சொன்னால் அவ்வளோ பந்தி பந்தியா வந்து என்ன சொன்னால் இப்போ ஜான் நாங்கள் நின்ற மூட்டம் வந்து ஜான்சன்னா ஹோல் எடுத்தார். அப்போ நான் சொன்னான் கொஞ்சம் கதைக்க முடியாத சூழ்நிலை அண்ணா அண்ணா கொஞ்சம் என்ன செய்ய தெரியாக்கணும் கூட பக்கம் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி காட்ட அப்படியே கொட்டுப்பட்டல என்ன நான் பிடிச்சி நான் இப்படி விழுந்து ஓ அப்போ அப்படி தான் கொஞ்சம் இதுக்கு உண்மையிலேயே வந்து எப்படி சொல்கிறேன், எங்களுக்கு கிடைத்த வரங்கள்னு சொன்னால் எங்களுடைய மக்கள் தான்.
ம் ஸ்க்ரீன் ஷேர் பண்ண. ஓ இப்படி விழுந்து பிடிச்சி
என்ன அவங்களுடைய அவங்க தார ஒரு ஆதரவால் நாங்கள் கொஞ்சம் என்றாலும் வளர்ந்து கொண்டு போகிறோமே. இது வரைக்குமே உண்மையிலேயே இந்த யூடியூப்ன்ற வந்துட்டு ஒரு எல்லாருக்குமே வந்து ஒரு சின்ன ஒரு வருமானமாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து அது மூலமாக வந்து நிறைய உறவுகள் வந்து கிடைச்சிருக்காங்கன்னு. இப்போ சொல்ல போனால் இந்த யூடியூப்புக்கு வந்து மெயின் காரணமே வந்து எங்களுடைய மாமா என்ன எங்களுடைய எஸ்கே மாமாவை பார்த்து தான் நாங்களும் இவ்வளோ தூரமாக வந்து இவ்வளோ சப்போர்ட் எங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் அவ்வளோதான்.
அழுவியா
என்ன அலையில் அலை அலைத்தான் வேணும் கலைக்குது.
நிற்கிது
அப்போ அதனால் அலையில் வேணும்
கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்காரு.
கண்ட்ரோல்.
ம் சோடா குடிக்கத்தான் வேணும். அப்போ ரொம்ப நன்றி. அப்போ இவ்வளோ தான் இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் வீடியோ வந்து பதிவு செஞ்சுருக்கோம். சொன்னால் நாங்கள் எங்களுக்கு எங்களை நேசித்து ஒரு சின்ன காசோ இல்லைன்னு சொன்னால் ஒரு ரூபாவோ அது எவ்வளோ சின்னனா ஒரு குட்டியாக இருந்தால் கூட அவங்களுக்கு ஒரு தேங்க்ஸோ ஒன்று நாங்கள் கண்டிப்பாக வந்து சொல்லியே தீரணும் நம்ம.
சொல்லு.
உண்மைதான்.
அதனால் வந்து இந்த ஒரு வீடியோ நாங்கள் பதிவு செஞ்சு நாங்கள்.
ம்
அப்போ ஜான்சன் எப்படி சோமா இருக்கிறீங்கள?
ஓ சிவமே இருக்கிறேன்.
ஆ
நீங்கள் இருக்கிறீங்களே?
நல்ல
பரவாயில்லை. உங்களோட அம்மா வந்துட்டு இப்போ ஒலும்பி போட்டா அதை வந்து ஏன்னு சொன்னால் எங்களுடைய அப்பா வந்துட்டு வேலை செய்கிற இடத்துக்கு வந்து அம்மா வந்து ஏற்ற போயிட்டானே.
சாப்பிட்டீங்களே? ஏற்ற போயிட்டு
ஏன்னு சொன்னால் பைக் வந்துட்டு அப்பாண்ட சைக்கிள் வந்துட்டு இப்போ காற்று போனதால அம்மா ஏற்ற போயிட்டா. அப்போ நாங்கள்லாம் வந்து இப்போ வீடியோ வந்து கொஞ்சம் கதைக்க இருக்குது. இந்த இடத்துல வந்து நான் கதைச்சு கொள்ளணும். அது ஓ அது என்ன விளக்கம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பர்த்டே வந்தது. அப்போ என்னுடைய பர்த்டே வர என் ஃபோட்டோ வந்துட்டு யூடியூப்பில் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தது. போஸ்ட் போட்ட கையோட வந்துட்டு எனக்கு உண்மையிலேயே நிறைய உறவுகள் வந்துட்டு நேசித்து வந்து கமெண்ட் பண்ணியிருந்தவங்க. அம்மா பைக் துறப்பு கேட்குறான். அப்போ போஸ்ட்டு வந்து போட்ட கையோட வந்துட்டு நிறைய உறவுகள் வந்துட்டு எனக்கு வந்துட்டு என் பர்த்டே முன்னிட்டு கமெண்ட் எல்லாம் வந்து பண்ணியிருந்தவங்க. அது கூட வந்து எனக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். என்ன என்ன சொன்னால் இப்படி கொத்த நிலைமையிலே வந்துட்டு எங் என்ன வந்து இவ்வளோ உறவுகள் வந்து நேசிக்கிறாங்கன்னு சொல்லிக்குள்ள வந்துட்டு உண்மையிலே அது ஒரு சந்தோஷம் தானே ஜான்சன்.
உண்மைதான்.
அப்படி பார்க்கக்குள்ள வந்து நேற்று போஸ்ட்டு போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தால் வந்து நான் நார்மலாக பார்த்துருந்தேன்னா பார்த்த கையோட வந்து கொமெண்ட் வந்திருந்தது.
டே கல்லா, நீ வந்து ஏன்டா இப்படி போஸ்ட் போடுற, அதை வந்து இப்படி போஸ்ட் போட்டு நீ வந்து அதை வந்து வெளிக்காட்டினதால தான் எங்களுக்கு வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இப்போ ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு போட்டு தான் நீ இப்படி ஒரு போஸ்ட் ஒன்றை நீ போடுறியா.
ம். ம். ஒரு ரெண்டு.
அது வந்துட்டு பாருங்க, ஒரு ஒரு பர்த்டேன்னு சொன்னால் அது வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு ஞாபகம் இருக்குமே. என்ன சொன்னால் இந்த வருஷம் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறோம்னு சொன்னால் வார வருஷம் வந்துட்டு அதை நேசித்து வந்து பார்ப்பாங்க.
ம்.
அப்போ பார்க்குற நேரத்தில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு ஞாபகம் வரைக்கும் கமெண்ட் பண்ணுவாங்க. அப்போ அப்படி கொத்த ஒரு நேரத்தில் வந்து நான் போட்ட கையோட இப்படி இப்படி வந்து ஒரு ரெண்டு கொமெண்ட் வந்து அது கீழே கூட போயிட்டு நிறைய பேர் வந்து பேசியெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தவங்க. நான் அப்போ அப்படி பார்க்கக்குள்ள வந்துட்டு உண்மையிலேயே எங்களை நேசிக்கிறவங்களும் எங்களை எதிர்க்கிறவங்களும் வந்துட்டு
ம். இருக்கிறது வந்து சில பேர் நேசிக்கிறது வந்து கன பேர் நேசிக்கிறாங்க.
ஓ அது அது சரி, அதுதான் சொல்கிறேன். நான் வந்து எதிர்க்கிற வந்துட்டு குறைய பேர் இருக்கலாம், எங்களை நேசிக்கிறவங்க வந்துட்டு கூட பேர் இருக்கலாம். என்ன உண்மையிலே எப்படி சொல்கிறேன், இந்த இந்த யூடியூப் அதுக்கு முதல்ல வந்துட்டு நான் உண்மையிலே வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போட்டால் ஒரு முப்பது நாற்பது பேராக நார்மலாக பார்ப்பினோம்.
பல பேர் இருக்கணும்.
என்ன இப்போ வந்து ஒருத்தரும் பார்க்குறேன் சொன்னால் நான் வாட்ஸ்அப் அழிச்சு போட்டு இல்லை.
ம். ஒரு ஒருத்தரும் பார்க்கல.
உண்மையிலே வந்து எப்படி சொல்கிறேன் வந்துட்டு ஒரு அஞ்சூறு அறுநூறு பேர் பார்க்குறாங்க. ஆனால் யூடியூப்பில் வந்துட்டு கமெண்ட்னு சொன்னால் அப்படி ஒரு கமெண்ட், டிக்டாக்ல வந்துட்டு அண்ணான்னு சொல்லி போடுறாங்க, தம்பின்னு சொல்லி போடுறாங்க, அப்படி நிறைய நிறைய உறவுகள் வச்சுட்டு நிறைய போடுறாங்க.
ம்.
அப்படி பார்க்கக்குள்ள வந்துட்டு எல்லாமே வந்து ஒரு வகையில் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தானே. என்ன சொன்னால் இப்படி ஒரு உறவுகள் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு சொன்னால் அதான் இன்றைக்கு காசு பணம்ன்ற வந்துட்டு இன்றைக்கு வரும் நாளைக்கு போவோம்.
உண்மைதான். கிடைச்சது
ஏன்னா நாங்கள் சாகும்போது வந்து ஒன்றையும் கொண்டு போகிறோம் இல்லைண்ணே.
நி- நிரந்தரம் இல்லை.
அப்போ எதுவுமே இந்த காலம் உண்மையில வந்து எப்படி சொல்கிறேன், நாங்கள் வந்துட்டு பாசம் வைக்கிறோம் நாங்கள்லாம்.
ம்.
ஆனால் பாசம் வச்ச ஒரு ஆள் கூட வந்துட்டு சில பேர் வந்துட்டு என்ன நடந்தேன்னு தெரியாமல் அந்த தேவையில்லாத பேருடைய அந்த கதைகளை வந்து கேட்டு எங்களை ஏதோ கெட்டதா நினைச்சு போகிறாங்க.
ம்.
அப்படி வந்து நடந்திருக்கு.
போகிறாங்க.
எங்களோட ஃபோன்லேயே வந்து நான் சொல்லி பண்ணேன், எங்களோட வந்து இங்கே ஒரு நின்று நின்று எங்கள் கூட பழைய நாட்கள் கூட வந்துட்டு நிறைய பேர் கூட செஞ்சுருக்காங்க.
நடந்திருக்கு. ஓ.
அண்ணா மாதிரி செஞ்சுருக்காங்க, இப்படி அக்கா மாதிரி வந்து செஞ்சுருக்காங்க. அப்படி செய்யக்குள்ள வந்துட்டு உண்மையிலே எங்களுக்கு வந்துட்டு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஒன்று வருது இவங்க மூலமாக வருதுன்னு சொன்னால் அந்த கடவுள் வந்துட்டு இருக்கேன்னு சொன்னால் எதுவாக இருந்தாலும் கண்ணுக்கு முன்னால் காட்டிடுவார்.
ம். ம்.
ஏன்னா என்ன சொன்னால் நிறைய விஷயங்கள் வந்து நடந்துக்கு.
அது சரி.
நான் கூட இப்போ இவங்க வந்துட்டு ஜெயிலால் வந்த மூட்டம் இவங்க கூட நார்மலாக தான் க்ளோஸ் ஆகியிருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்து என்ன பிடிச்சிட்டு இப்போ பிடிச்சனால வந்துட்டு நான் இன்னும் க்ளோஸ் ஆகிட்டேன். க்ளோஸ் ஆகின அப்புறம் என்ன இருக்கிற பிரச்சனைகள் வந்துட்டு அவங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன், என்ன இருக்கிற சந்தோஷம் வந்து போய் ஷேர் பண்ணுவேன்.
ம்.
அப்படி கேட்க வந்து இவங்களும் அப்படி தான், என்ன அவங்கள்ட்ட என்ன பிரச்சனையோ சந்தோஷம் வந்துட்டு எனக்கு ஷேர் பண்ணுவாங்க. அப்படியே கூட வந்து சொல்லிக்கணும் இப்படி தான் உண்மையில எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, நான் உங்க கூட பழகிறேன், நீங்கள் எப்போவுமே என் கூட நிரந்தரமாக இருக்கணும்னு சொல்லி தான் நான் பழகுறேன் வந்துட்டு.
ம்.
ஆனால் அப்படி கேட்க சொன்னாலும் இப்படி இல்லாமல் வந்து நிறைய பேருக்கு வந்து நாங்கள் பாசமாக பழகிருக்கோம். ஆனால் அவங்க கூட வந்து எங்களுக்கு அந்த சாப்பிட்ட கோப்பைக்குள்ள அந்த விஷத்தை பழ வச்சுட்டு அப்படி தான் பழகிருக்காங்க.
ம். விஷத்தை போட்ட மாதிரி.
ஆனால் அது அதே போல் வந்துட்டு உண்மையில வந்துட்டு இப்படி ஒரு அண்ணான்ற வந்து எனக்கு கிடைச்சி வந்துட்டு உண்மையை எப்படி சொல்கிற ரொம்ப சந்தோஷமா. நான் எப்படி சொல்கிறேன், எந்த நேரத்தில் என்ன என்ன செஞ்சாலுமே வந்துட்டு அது வந்துட்டு எப்படி சொல்கிற தனக்கு ஒரு பிரச்சனை வந்த போல் எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் பார்க்குறேன். இது வரைக்கும் அவன் சொல்லிக்க உனக்கு எங்கேயாவது ஒரு பிரச்சனையோ இல்லாட்டி ஏதாச்சும் ஒன்று நடந்துன்னு சொன்னால் எனக்கு ஒரு ஹோல் பண்ணு, நான் அந்த இடத்துல வந்து நிற்பேன்னு சொல்லுவேன்.
ம்.
அது வந்து கேட்கக்குள்ள வந்து எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். ரெண்டாம் கட்டம் யோசிக்க வந்துட்டு என்ன ஞாபகம் வந்தேன்னு சொன்னால் இந்த யூடியூப் தான் வந்து என்ன என்ன சொன்னால் வந்துட்டு எங்களுடைய மாமா மாமா மூலமாக வந்து இப்படி எங்கள் மூலம் எங்கள்கிட்ட வந்து பழகினு சொன்னால் உண்மையில வந்துட்டு அது ஒரு பெரிய ஒரு வரம்.
ம். டியூட்டி. ம்.
அப்போ எங்களுடைய உறவுகளுக்கு வந்துட்டு நானும் ஜான்சன் நான் ஒரு பாட்டன்
ஓ, இப்போ கட்டாயம் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புறது, ஜது தம்பி ஒரு அழகான ஒரு பாடல் ஒன்றை பாடுவார்.
ம் உண்மையிலே வந்து ஜான்சன் அண்ணன் வந்துட்டு ஒரு அழகான பாடல் ஒன்று பாட போறார்.
பாடுங்க,
அப்போ என்ன பாட்டு பாடுவோம்?
அது இருக்கிற பாட்டை பாடுங்க. என்ன நடிக்கிறீங்க?
நான் நீங்கள் பண்ணல, நான் தனியாக பண்ணால் பயமாகும்.
ஓ, நீங்க தூங்க நடையில வரேன்.
ம் ம் ரைட்டா?
One two three start.
One two three. இசை மலையில் தயாரா?
தயாரா?
ஆ நானே.
நானே
ஆ பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை.
பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்ந்திடுமோ,
பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீந்திடுமோ. இன்னொரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இது போல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்பேன்.
இன்னொரு ஜென்மம் கிடைத்தாலும் கூட. பேக்ரவுண்ட் மியூசிக் கடைசியில்.
அதெல்லாம் வந்து கடைசியில் வரும். என்ன உண்மையிலே வந்துட்டு என்னால் முயலக்கூடியதை எங்களுடைய உறவுகளுக்கு வந்துட்டு நான் இந்த இடத்துல வந்து நார்மலாக பாட்டு வந்து யூடியூப்பில் பார்த்து ஒரு கொஞ்சம் நார்மலாக பாடிக்க வேணாம். எங்களுக்கு பாட்டெல்லாம் நாங்கள் பாட மாட்டோம், சும்மா ஏதோ இன்றைக்கு இன்றைய தினம் வந்து பா
ம் அதான் நம்ம ஜட்ஜ் மாதிரி முன்னுக்கு சொல்லல ஒன்றும் எப்படி பாடம் நல்லா இருக்குண்டு.
ஓ எப்படி பிள்ளை நல்லா இருக்குதா பாட்டம் போடு சரி கம பத நீ சரி ரைட்.
இல்லாடி இல்லாடி பாடுவோமா? ஆட்டம் போடு
ஓட பார்த்தேன்னு பிறகு ஓடையில
ஓடையில என்ன கேமராவும் போயிடும் அப்படி.
ஓட அதான் ஓட பார்த்தா இங்கேருந்து இந்த தரும்.
இந்த பெரிய வெப்பன் வேற எனக்கு.
சரி ஓகே. அப்போ சந்தோஷம். இன்றைய தினம் வந்துட்டு இவ்வளவு இப்படி ஜான்சன் நாக்களோட வந்து நின்றது. முந்தின தினம் ஜான்சன் நாடோட வீட்டை நின்றிருப்போம். இன்றைய தினம் வந்து எங்களுடைய வீட்டை நிற்கிறோம். அப்போ ஆளும் வந்து எங்களோட ஒரு மூன்று நாலு நாளைக்கு இந்த வீட்டை நின்று தான் போவார்.
ம் கட்டாயம் இரவு ஒரு மணிக்கு ப்ரோ வீடியோ பார்க்காங்க. பார்த்தாலும் இந்த நிமிஷங்களை வெட்டி பாருங்க பாட்டு பாடுறது.
ஓ முக்கியமாக புறவே சிக்கல் புறங்கள் கோல் வந்து உனக்கு தம்பி பாடையா லைனில்
ஹார்ட் ஹார்ட் பேஷண்ட் கொஞ்சம் மனசு பலவீனமான ஆட்கள் இருந்தால் பார்க்காதீங்க.
அப்புறம் கேட்கிறோம் உங்களோட. சரி ஓகே. அப்போ இந்த வீடியோ வந்து நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்வோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்கள் ஒவ்வொன்றும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோ சந்திக்கலாம். பாய்.
பாய்.